வணக்கம் நண்பர்களே. ஒவ்வொரு வீட்லேயும் முதல் உதவி பெட்டின்னு ஒன்று இருக்கணும். இப்போ இல்லைனாலும் அட்லீஸ்ட் உங்கள் வீட்டில் ஒரு முதலுதவி பெட்டியும் அதுக்குரிய தேவையான அடிப்படை பொருட்களையும் வச்சுக்கோங்க எப்பவுமே. இது எப்பவுமே யாருக்குமே உதவக்கூடிய ஒன்று. அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் சொல்லக்கூடிய 6 முக்கியமான ஒரு என்ன சொல் மீட்டர்ஸ் செக் பண்ண, ஹெல்த்தை செக் பண்ணக்கூடிய மீட்டர்ஸு அல்லது கருவிகள் வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்லேயும் இருக்கணும். இப்போ நிறைய ஹெல்த்துக்கு வந்து நிறைய இஷ்யூஸ் வருது. இந்த இஷ்யூஸ் எல்லாம் வந்து நம்ம வீட்லேயே ஹேண்டில் பண்ணணும் எமர்ஜென்சியை. அப்படி ஹேண்டில் பண்ணிட்டோம்னா ஒரு மருத்துவரை போய் அணுகி நம்ம வந்து ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறதுக்கு டைம் ஆகுது. அதே நேரத்தில் பல நேரங்களில் நம்ம வந்து வெளியே ரிமோட்டில் இருக்கோம், பல பல தொலைவில் இருக்கோம். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு 6 முக்கியமான கருவிகளை உங்கள் வீட்லேயே வச்சுருந்தீங்கன்னா இந்த 6 கருவிகள் மூலமாக உங்களுக்கு வரக்கூடியதையும் வரப்போகிறதையும் நீங்களே வந்து தெரிஞ்சுக்கிட்டு உங்களை நீங்களே அதிகமாக தற்காத்துக்க முடியும். அவை என்னென்னு ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஒன்று வந்து ஒரு வெயிட் ஸ்கேல், வேயிங் ஸ்கேல்னு சொல்லுவோம். அதை வந்து எடை பார்க்கும் கருவி. அந்த எடை பார்க்கும் கருவி வந்து உங்களுக்கு வந்து ஸ்டோரில் கிடைக்கும், ஆன்லைனில் கிடைக்கும். அது வந்து நம்பர்ஸில் இருக்கக்கூடியதை பார்த்துட்டு நீங்கள் நம்ம உடம்புல எவ்வளோ வெயிட்டு, நம்ம வீட்டில் இருக்கக்கூடியவங்களுடைய ஒவ்வொருத்தரோட வெயிட்டு, ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி வெயிட் இருக்கா, வெயிட்டு கூடி இருக்காங்கிறத வெயிட் மெயின்டைன் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சாப்பாடு டயட்டையும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உடல் பயிற்சியையும் நம்ம செய்து நம்மையும் நாமளே வந்து ஒரு ஃபிட்டாக வச்சுக்கலாம், ஹெல்த்தியாக வச்சுக்கலாம். நம்பர் 2 வந்து தெர்மோமீட்டர். இந்த தெர்மோமீட்டருங்கிறது நம்ம வீட்டில் வந்து எப்பவுமே ரெடியாக வச்சுருக்கணும். இது என்னென்னா நம்ம வீட்டில் ஒரு கோல்டோ, சளி தொந்தரவுனாலேயோ, ஜலதோஷம் பிடிச்சிருந்ததுனாலையோ இந்த டெம்பரேச்சர் எவ்வளவுன்னு செக், உடல் டெம்பரேச்சர் எவ்வளவுன்னு செக் பண்ணுறதுக்கு இது கண்டிப்பாக உதவிகரமாக இருக்கும். நம்ம வந்து ஒரு டாக்டருக்கு அணுகிறதுக்கு முன்னாடி நமக்கு நாமே செக் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கிட்டு நமக்கு நாமே வந்து ஹோம் ரெமடி எடுத்துட்டு நமக்கு நாமே வந்து ஒரு முன் எச்சரிக்கை உணர்வோடு நடந்துக்கிறதுக்கு இது ரொம்ப உதவும். அடுத்தது 3 வந்து பிபி மானிட்டர்னு சொல்லுவோம், பிபி அப்பாரட்டஸ்.
ஸோ இந்த பிபி மானிட்டரிங் டிவைஸ் வந்து நீங்கள் எல்லா கடைகள்லையும் கிடைக்கும், சூப்பர் மார்க்கெட்டில் எல்லா பக்கம் இருக்குது. அதே நேரத்தில் ஆன்லைன்லேயும் வந்து ஒரு நம்பிக்கைக்குரிய பிபி மானிட்டரிங் டிவைஸு பேட்டரியோட ஆப்ரேட் பண்ணக்கூடியது இருக்குது. ஸோ அதை நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸில் யாருக்கு என்ன ஒரு சின்ன சின்ன இஷ்யூவாக இருந்தாலும் அல்லது ரெகுலராக வந்து ஒரு 3 months 2 months once வந்து நீங்கள் மானிட்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளவு பிபி அப்படிங்கிறது ஒரு கன்ஃபார்மாக தெரிஞ்சிடும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய உடல் எடையை ஆகட்டும், உங்களுடைய டயட் ஆகட்டும், அல்லது வந்து உங்களுடைய எக்ஸசைஸ் லெவல் ஆகட்டும், இது எல்லாம் வந்து நீங்கள் ரெகுலராக வந்து கண்ட்ரோல் பண்ணி உங்கள் பிபியும் நீங்கள் வந்து ஒரு சரி விதத்தில் சரியான விதத்தில் நீங்கள் வச்சுக்கிறதுக்கு இது உதவும். அடுத்தது நாலாவது ஒரு பல்ஸ் ஆக்சிமீட்டர்னு சொல்லுவாங்க. அது சின்ன லெவலில் இருக்கும். இந்த பல்ஸ் ஆக்சிமீட்டர் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒன்று. ஏன்னா இப்போல்லாம் கொரோனாக்கு அப்புறம் வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் நிறையா வருது. அந்த ரெஸ்பிரேட்டரின்னு சொல்லக்கூடிய சுவாச பிரச்சனைகள் நிறைய வர்றதுனால இந்த உடம்புல வந்து ஆக்சிஜன் எவ்வளவு இருக்குது இல்லைங்கிறது தெரியாமல் போயிடுது. ஸோ அதனால் பல்ஸ் ஆக்சிமீட்டரில் வச்சுட்டா நம்ம உடம்பு ஆக்சிஜன் லெவல் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதுக்கு வந்து நம்ம அதை பார்த்து செக் பண்ணிக்கலாம். 90க்கு மேலே கண்டிப்பாக இருக்கணும். அதே நேரத்தில் 98, 99 ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆக்சிஜன் லெவல் இருக்கும். ஸோ அந்த ஆக்சிஜன் லெவல் அவ்வளோ இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பாடி நல்லா உங்களுடைய நுரையீரல் நல்ல விதத்தில் வேலை செய்யுதுன்னு தெரிஞ்சுக்க முடியும். அதே நேரத்தில் அது ஹார்ட் ரேட்டையும் காமிக்கும். ஸோ உங்களுடைய பல்ஸ் ரேட்டு கரெக்டாக இருக்கா, நல்ல ரேட்டில் இருக்காங்கிறதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இதுவும் ஒரு முன்னெச்சரிக்கையாக. அஞ்சாவது ஸ்டெத்தாஸ்கோப்புங்க. ஸ்டெத்தாஸ்கோப் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல ஏதாவது அப்நார்மல் சவுண்டு, வித்தியாசமான இதயத்திலிருந்து சவுண்டோ அல்லது வந்து ஒரு நுரையீரலேருந்து அது வித்தியாசமான சவுண்டு வந்து நம்ம தொடர்ந்து ஏதாவது ப்ராப்ளம்னா நம்ம வந்து அதை வச்சு பார்த்தோம்னா நமக்கே வந்து அதோடைய வித்தியாசமான சத்தமோ அறிகுறியோ தெரிஞ்சதுன்னா நம்ம அதை வச்சு வந்து நம்ம டாக்டர்கிட்ட பார்க்கறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். ஆறாவதுங்க ஒரு குளுக்கோமீட்டர், பிளட் சுகர் டெஸ்ட் பண்ணக்கூடிய மீட்ரு. இந்த குளுக்கோமீட்ரு இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ரத்தம் இல்லாமல் செக் பண்ணக்கூடிய குளுக்கோமீட்ரு கூட வருது. அதாவது இப்போல்லாம் பஞ்சர் பண்ணி எடுத்து செக் பண்ணாமல் டைரெக்டாக வந்து மீட்டர் மாதிரியே வந்து வரக்கூடிய குளுக்கோமீட்டர் வந்து பிளட் சுகரை வந்து சொல்லக்கூடிய மீட்டர்ஸ் வந்து மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது, இல்லை ஆன்லைன்லேயே கூட இருக்குது. ஸோ இதை வச்சுக்கிட்டு உங்களுடைய பார்டர் சுகராலும் சரி அல்லது சுகர் வந்தவங்களுடைய ரெகுலர் சுகர் செக்கப்புனாலும் நீங்கள் பண்ணிக்க முடியும். இது நீங்கள் பண்ணீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்குரிய பிளட் சுகர் லெவல் வந்து எவ்வளவுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த குளுக்கோமீட்டர் வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு பொருள். சுகர் வந்து இருக்குது இல்லைங்கிறது பிரச்சனை இல்லைங்க. அதை வந்து ரெகுலராக நம்ம மானிட்டர் பண்ணுறோமா இல்லைங்கிறது தான் வந்து பிரச்சனை. ஸோ நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்டர் இருக்கலாம், அல்லது இல்லாமல் இருக்கலாம், அல்லது இருக்கலாம். இதை வந்து குளுக்கோமீட்டரை வச்சு நம்ம ஒரு 2 months 3 months once check பண்ணிட்டா நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதை வச்சு நம்ம ஃபர்தராக வந்து டாக்டர்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த 6 முக்கியமான பொருள் கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்லேயும் இருக்கணுங்க. நம்ம இப்போல்லாம் வந்து ரிமோட்டில் இருக்காங்க, அவுட் சைடு the city இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நேரங்களில் இம்மிடியட்டாக உடனே டாக்டரை அணுகிறது வந்து ரொம்ப பல நேரங்களில் கஷ்டமாகவும் இருக்கும், பல நேரங்களில் அன்டைமில் கஷ்டமாகவும் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஸோ அப்போ வந்து நம்ம ரெகுலராக நம்ம மானிட்டர் பண்ணிவிட்டு இன்கேஸ் இஷ்யூஸ்னால் வந்து நம்ம வந்து இமிடியேட்டாக வந்து போய் மெடிக்கல் இன்டர்வென்ஷன் பார்த்துக்கிறது நல்லதுங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்மார்ட் வாட்ச் எப்பவுமே வந்து உங்கள் கையில் இருந்துக்கிறது நல்லது. ஒரு ஏஜுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு அந்த ஸ்மார்ட் வாட்ச் பார்த்தீங்கன்னா அந்த பேசிக் ஃபெசிலிட்டிஸோடவே வருது. என்னென்னா ஒரு ஆக்சிஜன் செக் பண்ணுறதாகட்டும், ஹார்ட் ரேட் செக் பண்ணுறதாகட்டும், அல்லது வந்து பல்ஸ் ரேட் செக் பண்ணுறது, இது எல்லாமே பேசிக் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே ஸ்மார்ட் வாட்சில் வருதுங்க. இந்த ஸ்மார்ட் வாட்சு வந்து எமர்ஜென்சினா, இன்கேஸ் எமர்ஜென்சினா அதே அலர்ட் பண்ணக்கூடிய ஸ்மார்ட் வாட்சஸும் இருக்குது. ஸோ அதையும் கட்டிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ப்ரோஆக்டிவாகவும் இருக்கும். உங்கள் ஹெல்த்தை நீங்கள் நல்ல விதமாக பார்த்துக்கிறதுக்கு இது உதவும். என்றைக்குமே வந்து நம்ம வருமுன் காப்பது தான் சிறந்ததுங்க. அதனால் வந்து இந்த மாதிரி 6 டிவைசஸை வந்து உங்கள் வீட்டில் வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்மார்ட் வாட்சு எந்த பட்ஜெட்டில் இருந்தாலும் ஓரளவுக்கு அக்யூரேட்டாக பார்த்து வாங்கி வச்சு அதை யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து வருமுன் காப்போம், நம்மளுடைய நல வாழ்வை பேணுவோங்க. நன்றி, வணக்கம். வீட்டுக்கு முக்கியமான இன்னொரு பொருள் ஃபஸ்ட் எய்டு கிட்டு. அந்த ஃபஸ்ட் எய்டு கிட்டும் அதில் இருக்கக்கூடிய முக்கியமான பொருட்கள் இதில் கொடுத்துருக்குங்க. இதை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அதே நேரத்தில் சப்போர்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.